என்னோட பேர் இன்பா. என்னோட ஊர் வந்து செங்கோட்டை, தென்காசி மாவட்டம். ஆஹ் நான் இப்போ வந்து I P S twenty twenty four batch A S P trainee, Coimbatore.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டு பேர் இந்த சமூகத்தில் ரெண்டு பேர் இருக்காங்க. அதில் யாரை நம்ம ரோல் மாடலாக எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். யார் ஒருத்தவங்க, இன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லா இளைஞர்களும் சமூக வலைதளத்தில் மூழ்கி போயிடுறாங்க. மூழ்கி போய் இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடணும், ஃபேஸ்புக்கில் ரீல்ஸ் போடணும் அப்படிங்கிறதுக்காக தங்களுடைய பெரும்பகுதி நேரத்தை செலவு பண்ணுறாங்க. அதில் ஒரு சில ரீல்ஸு இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது ஓகே, அது அவங்களுடைய ஒரு மன அமைதிக்காகவோ இல்லை வேறு ஏதோ ஒரு விஷயத்துக்காகவோ அவங்க பிரபலமாகணுமோ அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் அவங்க போடுறாங்க, ஓகே. ஆனால் பெரும்பகுதி ரீல்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, கெத்து அப்படிங்கிற ஒரு பேரில் முழுக்க முழுக்க இவங்கெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுறது யார் அப்படின்னா, இந்த சமூகத்தில் குற்றவாளிகள். இந்த குற்றவாளிகள்னால இந்த சமுதாயத்துக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பு, அதாவது கூலிப்படையாக செயல்படுறாங்க, இல்லை கொலை செய்யக்கூடியவர்களாக இருக்காங்க. இந்த மாதிரி நபர்களை இவங்க ரோல் மாடலாக எடுத்து அருவாளை காட்டி, அது மாதிரி வந்து கத்தியை காட்டி இதை ஸ்டேட்டஸ் போடுறான். இதனால உனக்கு என்ன கெத்து வரப்போகுது எனக்கு ஒன்றும் தெரியலை. அதே மாதிரி ஒரு குற்றவாளி, அவன் போலீஸ் வந்து அவனை கூட்டிகிட்டு போகுது, எது ஆயுதமேந்தி போலீஸ் அவனை கூட்டிகிட்டு போகும்போது இவன் எதுக்காக ஆயுதமேந்தி கூட்டிகிட்டு போகிறாங்க? ஒருவேளை இவன் தப்பிச்சு போயிடலாம், இல்லை இவனுக்கு சக கூட்டாளிகளாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களுமே கொலை செய்யக்கூடிய மனப்பான்மையில் உள்ளவங்க, அவங்க வந்து இவனை வந்து போலீஸையோ இல்லை எல்லாத்தையும் ஏதாவது ஒரு கத்தியால் இது பண்ணி அசால்ட் பண்ணிட்டு அவனை ஒன்று சேவ் பண்ணி கொண்டு போயிடலாம். இல்லைன்னா இவன் ஒருத்தனை குத்தியிருப்பான், அவன் வந்து திருப்பி இவனை ரிவெஞ்ச் எடுத்துடக்கூடாதுன்னு அந்த காரணத்துக்காக தான் போலீஸ் வந்து என்ன செய்யுது அப்படின்னா, இவனை ஆயுதம் ஏந்தி பாதுகாப்பு கூட்டு போகுது. இவன் என்னமோ பெரிய இந்தியாவுடைய பிரதமர் மாதிரியும் இந்தியாவுடைய ஒரு உயரிய அதிகாரி மாதிரியும் இவனுக்கு பாதுகாப்பு வழங்குறதுக்காக இன்னைக்கு வந்து போலீஸ் வந்து இவனுக்கு ஆயுதம் ஏந்தி போற மாதிரியும் இவன் கற்பனை பண்ணிக்கிட்டு இதை பார்க்குறவன அதே மாதிரி நினச்சிக்கிட்டு என்ன செய்யறான் அப்படின்னா, வீடியோ எடுத்து இதை தான் கெத்து அப்படின்னு ஸ்டேட்டஸ் போடுறான். சரி, இப்படியாப்பட்டவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவனால் ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியாது. காலத்துக்கும் கோர்ட்டு கேஸுன்னு தான் இவனால் அலைய முடியும். என்ன, இவனுடைய இவனை நம்பி கல்யாணம் கட்டிட்டு வந்த அந்த குடும்பம் வீணா போயிடும். இவனுடைய புள்ள குட்டியை நிம்மதியாக சந்தோஷமா வாழ முடியாது. இப்படித்தான் இவருடைய நிலைமை. இதை பார்த்துட்டு நீ பழகி போய் இது உனக்கு பிடிச்சி ஜெயிலில் நீ கிடக்கிறதும் கத்தியை தூக்குறதும் இது எப்படா உங்களுக்கு கெத்தா தெரியுது அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஆனால் சமூகத்தில் இன்னொரு பிரிவினர் இருக்காங்க. ஏன் அவங்கள நீங்கள் ரோல் மாடலாக எடுக்கிறதுக்கு விரும்ப மாட்டீங்கன்னு எனக்கு தெரியல. நேற்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவங்க தலைமையில இந்த இளைய தலைமுறைக்கு லேப்டாப் வழங்குற நிகழ்ச்சி நடந்துச்சு. அந்த நிகழ்ச்சியில எத்தனையோ அரசு அதிகாரிகள், இளம் ஐஏஎஸ் அதிகாரிகள், இளம் ஐபிஎஸ் அதிகாரிகள் பேசியிருந்தாங்க. அதுல இந்த மேடம் பேசின வீடியோவை இதுக்கு பின்னாடி நான் அட்டாச் பண்றேன், நீங்க பாருங்க.
என்னோட பேர் இன்பா. என்னோட ஊர் வந்து செங்கோட்டை, தென்காசி மாவட்டம். ஆஹ் நான் இப்போ வந்து I P S twenty twenty four batch A S P trainee Coimbatore. என்னோட அப்பா பஸ் கண்டக்டர், என்னோட அம்மா வந்து பீடி சுற்றுவாங்க. ஏன் நான் இதை முக்கியமாக சொல்கிறேன்னா, இந்த மாதிரி குடும்பத்துலேருந்து ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் வர்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கிடையாது. அதற்கு நம்மளுடைய அரசாங்கம் வந்து நிறைய உதவிகள் இருக்குது. நம்ம அதை ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணணும். நான் வந்து ஒரு பிஇ இன்ஜினியரிங் கிராஜுவேட். நான் என்னோட தேர்ட் அட்டெம்ப்டில் கிளியர் பண்ணேன். ஃபஸ்ட்டு ரெண்டு அட்டெம்ப்ட் நான் என்னோட வீட்டில் இருந்து கிளியர் படிச்சுட்டு இருந்தேன். என்னால் என்ன இங்கே சென்னை வந்து தங்கி படிக்கிற அளவுக்கு ஃபினான்ஷியலாக I am not very strong. So அப்போ தான் நான் முதல்வன் ஸ்கீமில் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சு நான் கிளியர் பண்ணி ஆல் இண்டியா சிவில் சர்வீஸ் இன்ஸ்டியூட்டில் இருந்தேன். ஸோ அங்கே தான் நான் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணேன். தென் மெயின்ஸ் அவங்க கிட்ட இருந்தால் நான் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டேன். அங்கே தான் இருந்தேன். ஏன்னா அந்த இன்ஸ்டியூட்டில் there is no fees, accommodation fees கிடையாது, ஃபுட்டுக்கு ஃபீஸ் கிடையாது, ட்ரைனிங்க்கு ஃபீஸ் கிடையாது. நம்ம அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மட்டும் கிளியர் பண்ணால் போதும். ஸோ இப்போ அந்த ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் வந்ததுக்கு அப்புறமா extra monthly seven thousand five ஹண்ட்ரடும் சேர்த்து கொடுக்குறாங்க. அது அது ஏன் என்னோட ப்ரிப்பரேஷனில் எந்த அளவுக்கு ஹெல்ப் ஆச்சுன்னா, மெயின்ஸ் வரைக்கும் தான் நம்ம அந்த இன்ஸ்டியூட்டில் இருக்க முடியும். நான் அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டேன். இன்டர்வியூ ப்ரிப்பரேஷனுக்கு கொஞ்சம் வீட்டில் இருந்து படிக்கும்போது கஷ்டமாக தான் இருந்தது. அப்புறம் ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் வந்தது, அதை நான் கிளியர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் ஓகே, இந்த monthly seven thousand five hundred வச்சு நம்மளால் சென்னை போய் இருந்து படிக்க முடியும்னு நினச்சிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து அதோட படித்து அந்த இன்டர்வியூ மாக் இன்டர்வியூஸ்லாம் அட்டன் பண்ணியிருந்தேன். அதில் தான் நான் இப்போ கிளியர் பண்ணி அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் பேட்சில் நான் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். சிம்பிளாக சொல்லணுன்னா, ஒரு ஒன் இயர் பேக் ஒரு ஃபோர் ரோஸ் பின்னாடி ஆஸ் அ பெனிஃபிஷியராக உட்காந்துருந்தேன். இப்போ ஆஸ் அ ஆஃபீஸராக நான் முன்னாடி ரோல இருந்து இங்கே வந்திருக்கேன். I wish everyone all the best. கண்டிப்பாக நிறைய பேர் யூபிஎஸ்சி எழுதி இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு நான் விஷ் பண்ணுறேன். Thank you.
இவங்க தன்னுடைய குடும்பம் வந்து ரொம்ப கஷ்டப்படக்கூடிய குடும்பம். அவருடைய அத் அப்பா வந்து ஒரு நடத்துனர், அவங்களுடைய அம்மா வந்து பீடி சுத்தக்கூடிய ஒரு தொழிலாளி. இந்த குடும்பத்திலிருந்து பிறந்த இந்த மேடம் என்ன செய்யறாங்க அப்படின்னு பார்த்தா யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறாங்க. அதுல நான் முதல்வன் திட்டத்துல அவங்க பயனடைஞ்சு, நான் முதல்வன் திட்டம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது நீங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் எக்ஸாம் நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா உங்களை வந்து சென்னையில தங்க வச்சு உங்களுக்கு சாப்பாடு அரசாங்கமே கொடுக்குது, தங்குற இடம் அரசாங்கமே கொடுக்குது, மாச செலவுக்கும் உங்களுக்கு அரசாங்கமே என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தா பணம் கொடுக்குது. இதுதான் நான் முதல்வன் திட்டம். இந்த நான் முதல்வன் திட்டத்துல பயனடைஞ்சு இன்னைக்கு சாதாரண குடும்பத்திலிருந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா இந்த மேடம் வந்து வந்திருக்காங்க. அப்ப நீங்க யாரை ரோல் மாடலா எடுக்கணும்? இந்த மாதிரியான படித்தவர்கள் இளம் வயதுல தங்கள் குடும்பத்துல எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் தன்னுடைய தாய் தந்தையர் வந்து எந்த பேக்ரவுண்டும் பெரிய படிச்ச பின்னணி, பொருளாதார பின்னணி இல்லாட்டினாலுமே தன்னுடைய பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க. அந்த பிள்ளைகள் அரசாங்கம் வழங்கக்கூடிய அந்த திட்டத்தை பயன்படுத்தி இவ்வளவு பெரிய அரசு அதிகாரியா அவங்க உயர்வு பெறுறாங்க. அப்ப நீங்க ரோல் மாடலா எடுக்கக்கூடியவர்கள் யாரு? இந்த மாதிரியான நபர்களை தான் நீங்க ரோல் மாடல் எடுக்கணும். இவங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா சமூகத்துல மிகப்பெரிய அந்தஸ்து கிடைக்கும். அந்த ஊர்ல அவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்குன்னு மிகப்பெரிய கண்ணியம் கிடைக்கும். இவங்க உண்மையிலேயே ஒரு இடத்துக்கு போறாங்கன்னா இவங்க பின்னாடி அந்த அரசு அதிகாரிகளுடைய பட்டாளம் இவங்க பின்னாடி போகும். உண்மையான மரியாதை இவங்களுக்கு கிடைக்கும். இவங்களும் அந்த சர்வீஸ்ல இருந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த பொதுமக்களுக்கு எத்தனையோ சேவைகளை இவங்க செய்வாங்க. அப்ப ரோல் மாடலா எடுக்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிக்கிறீங்க. அதாவது ஒன்னத்துக்குமே லாய்க்கு இல்லாம குற்றச்செயல்ல புரிஞ்சு வாழ்க்கையை நாசமாகக்கூடிய கத்தியையும் அருவாளையும் தூக்கக்கூடியவனையா, இல்ல புத்தகத்தை படிச்சு அது மூலமா இவ்வளவு பெரிய அரசு பணிக்கு வரக்கூடிய இந்த இளம் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை நீங்க வாழ்க்கையில ரோல் மாடலா எடுக்கணுமா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கிறீங்க. இந்த தருணத்துல எந்த மாநிலத்திலையும் இல்லாத ஒரு திட்டம் நான் முதல்வன் திட்டம். தன்னுடைய பிள்ளைகள், அதாவது தன்னுடைய மாநிலத்தில் படிக்கக்கூடிய பிள்ளைகள் கஷ்டப்பட்டாலும் அவங்களுடைய சூழ்நிலையை அறிஞ்சு அவங்கள சென்னையிலே தங்க வச்சு சாப்பாடு கொடுத்து அவங்களுக்கு பணமும் கொடுத்து மாசம் மாசம் பணமும் கொடுத்து படிக்க வைக்கிற தமிழ்நாடு அரசாங்கத்தை நம்ம மறந்துடக்கூடாது. தலைவர் தளபதியவும் நம்ம மறந்துடக்கூடாது. அதனால நீங்கள் எல்லாருமே யாரை ரோல் மாடலாக எடுக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க.